எல்லோருக்கும் வணக்கம். நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தினுடைய அப்டேட் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்த்துடலாங்க. இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. செடிகள் எல்லாம் நல்லா தழைஞ்சு அருமையாக பூ பூத்து காய் காய்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க இன்றைக்கி வீடியோவில் அதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். காசித்தும்பை செடிகள் எல்லாம் நிறைய பூ பூத்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது மாடி தோட்டம். அடுத்தது பாருங்கள், இந்த மாதுளம் செடி வந்து நான் கட் பண்ணி விட்டேன். நல்லா தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த செடியும் அதே போல் இந்த செடியும் நம்ம ப்ரூன் பண்ணி விட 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 தான் செடிகள் வந்து நல்லா அடர்த்தியாக வரும். நமக்கு காய்களும் நல்லா கிடைக்கும். இங்கே பாருங்கள், உள்ளாரெல்லாம் நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. அதே போல் செம்பருத்திகளும் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் செம்பருத்தி இது எல்லாமே நல்லா நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு பாருங்கள். நல்லா ஒவ்வொரு கிளையிலையுமே 4-5 மொட்டு அந்த மாதிரி விட்டுருக்கு. இது வந்து ஒரு ரோஸ் கலர், நல்லா அடர்த்தியாக பெரிய பூவாக பூக்கும், அடர் நிறத்தில் பூக்கும். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள், கெம் அடிக்கும்போது இந்த செடி வந்து துளிர் கம்மியாக இருந்தது. இப்போ நிறைய துளிர் வந்திருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? அதே போல் இங்கே ஒரு காசித்தும்பை செடி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா செடி ரொம்ப பூவுங்க, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தது கலர்ஃபுல் எல்லோ கலர் ரோஸு எந்த அளவுக்கு பூத்துருக்கு பாருங்கள். நல்ல பெரும் பெரும் பூவாகவே இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ்லாம் சான்ஸே இல்லை, ரொம்ப ஷேப்டாக நல்லா அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பூ பாருங்கள், பார்த்தீங்களா? இது வந்து பன்னீர் ரோஸுன்னு நான் வாங்கிட்டு வந்தேன். பட் ஆனால் இப்போ வரைக்கும் பூவே பூக்கலை. நானும் ப்ரூன் பண்ணி பண்ணி விட்டுட்டே இருக்கேன். இது ஒரு வேளை ஆண் செடியோ என்னமோன்னு தெரியல. அடுத்தது இங்கே பாருங்கள், ரோஸ் கலர் ரோஜா பூ நல்லா பஞ்ச நல்லா சூப்பராக பூத்துருக்கு. அடுத்தது சப்போட்டா நல்லா துளிர் விட்டுருக்கு. இதை கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டோம்னா இன்னும் நல்லா செடி அடர்த்தி ஆகும். இங்கே பாருங்கள், பன்னீர் ரோஸ் பாருங்கள், 3 ரோஜாக்கள் பூத்துருக்கு. மொட்டுக்கள் நிறைய இருக்குது. எல்லா கிளைகளிலையுமே மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒயிட் கலர் ரோஸ் இது நல்லா தழைஞ்சு வந்திருக்கு.
இந்த 143 நாற்று விட்டோம் பாருங்கள், விதை போட்டு எல்லாம் நிறைய வந்திருக்கு, தலை தலை தலைன்னு. இது இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு இந்த சைஸ் வந்த உடனே நம்ம ரெண்டு ரெண்டு செடியாக பறித்து நம்ம தொட்டிகளில் நட்டு வச்சோம்னா நல்லா சூப்பராக பூ பூக்கும். இந்த பகுதி முழுவதுமே துளசி செடி தான் வச்சுருக்கேன். ஒரு 10 தொட்டியில் வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா தலை தலை தலைன்னு வந்திருக்கு. அடுத்தது டேலியா பூ கொஞ்சம் இடம் மாற்றிட்டேங்க. அந்த இடத்துல மயில் வந்து வந்து உட்காந்து கிளையை உடச்சி விட்டுருது, அதனால் இடத்த கொஞ்சம் மாற்றி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எத்தனை மொட்டு விட்டுருக்குன்னு, நிறைய மொட்டு வந்திருக்கு. பக்க கிளைகளும் நிறைய வந்திருக்கு. அடுத்தது சங்குப்பூ, அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ, அதே போல் பேபி செம்பருத்தி டார்க் பிங்க் கலரில் இதுவும் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. இதுவும் பட்டன் ரோஸ் வகையறா தான், நிறைய ஒரு பஞ்சாக பூத்துருக்கு பாருங்கள். அடுத்தது செம்பருத்தி. நம்ம கட் பண்ணி விட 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 தான் இங்கே பாருங்கள், அதுக்கு ப்ரூஃப் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு 15 நாள் முன்னாடி இந்த இடத்துல கட் பண்ணி விட்டேன், தெரியுதுங்களா? இப்போது அதுக்கு பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கிளை வந்திருக்கு, கீழ் பகுதியிலேருந்து ஒரு கிளை, அதே போல் இந்த இடத்துலேருந்து ஒரு கிளை. ஸோ அப்போது ஒரு கட் பண்ணும்போது 3 இலைக்கு பக்கத்துல இருந்து 3 கிளைகள் வந்திருக்கு. அப்போ செடிகள் வந்து எந்த அளவுக்கு பெருசாகும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கொம்புலையும் பாருங்கள், இங்கே கட் பண்ணி விட்டேன் பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று வந்திருக்கு, இந்த இடத்துல ஒன்று வந்திருக்கு, இந்த இடத்துல ஒன்று வந்திருக்கு. அப்படியே ரோஜா பூக்களினுடைய வளர்ச்சி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் கொடுக்குற ஃபெர்டிலைசரில் நல்லா துளிர் பாருங்கள், பேசிலே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லா தொட்டிலையுமே பேசில் ஸ்டெம்மே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? உள்ளார பாருங்கள், 2 இருக்குது. அதோ இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஸோ நம்ம கொடுக்குற உரமும் மருந்தடிக்கிறதுனாலையும் தான் இந்த அளவுக்கு ரிசல்ட்டை நம்மளால் பார்க்க முடியுது. பாருங்கள், எல்லா தொட்டிலையுமே நல்லா துளிர் எடுத்திருக்கு. இது வந்து கொடி ரோஸு பார்த்தீங்களா? நல்லா எவ்வளோ நீளம் பாருங்கள் துளிர். இந்த இடத்துல இருந்து இவ்வளோ நீளம் வந்திருக்கு பாருங்கள். 3-4 பிரான்ச்சஸில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு துளிர் எடுத்திருக்கு பாருங்கள், இப்படி போகுது பாருங்கள். அதே போல் ஆரஞ்சு கலர் எந்த அளவுக்கு துளிர் எடுத்திருக்கு பாருங்கள். நல்லா கனவுக்கு கனவே நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், பேசில் பாருங்கள். நான் எல்லா தொட்டியில் இருக்க பேசிலையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அடுத்தது இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு. இந்த பிங்க் கலர் பட்டன் ரோஸ்லேயும் நல்லா துளிர் எடுத்திருக்கு. அதே போல் இங்கே பாருங்கள், இது ஒரு பிங்க் டபுள் கலர் ரோஸு. எவ்வளோ துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் நேற்றெல்லாம் மழை பெஞ்சது கோயம்புத்தூரில், அதனால் கொஞ்சம் நல்லா செடிகள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்தது இந்த பட்டன் ரோஸ் பாருங்கள், கொத்து கொத்தாக பூக்கும் இந்த பட்டன் ரோஸு பாருங்கள். அடுத்தது இங்கே ஒரு கொத்து, மொட்டுக்கள் எவ்வளோ வச்சுருக்கு பாருங்கள், எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதுன்னு ஒரு 10 டேஸ் கழித்து இந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செடியினுடைய வீடியோ, செடி முழுவதுமே பூவாக தான் இருக்கும். அடுத்தது நம்ம செம்பருத்தி பாருங்கள், எவ்வளோ தலை தலைன்னு வந்திருக்குன்னு. இந்த வெள்ளைப்பூச்சி தொந்தரவே இருக்காதுங்க, நம்ம அது வர்றதுக்கே விடக்கூடாது. வாரம் ஆனால் ஒரு ஒரு பெஸ்டிசைடை அடிச்சுட்டே இருக்கணும். அடிக்கும்போது இந்த மாதிரி தான் பாருங்கள். இவ்வளோ நேரம் காமிச்சேன், எதுலையாவது ஒரு பூச்சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மல்லி வந்து நான் செடி ப்ரூன் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக இருக்கிற அந்த காம்புகளை வந்து கீழே 4-5 இலைகளை பிச்சுட்டு நான் அப்படியே சொருகி வச்சேங்க. அதுலேருந்து செடி வந்துருச்சு. வந்து பாருங்கள், பூவே பூத்துருச்சு. எல்லாமே தனித்தனியாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இங்கே 2, கிட்டத்தட்ட 7-8 கொம்பு இதில் நட்டிருக்கேன். ஸோ செடிகள் எல்லாம் பிடிச்சதுன்னா இது அப்படியே பவுன்ஸாக நல்லா ஒரு பொக்கே மாதிரி வரும். நான் ஆல்ரெடி ஒரு செடி வச்சுருக்கேன் பாருங்கள், அதே ஃபார்மில் இந்த செடியும் வந்துடும். அடுத்தது உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நம்மளுடைய தோட்டத்தில் பாருங்கள், இதெல்லாம் வந்து மண்புழுவனுடைய எச்சம், மண்புழு உரம். நம்ம தனியாகவே வாங்கணுன்னே அவசியம் இல்லை. நம்ம ஒரு தடவை கலந்து வைக்கிறதுல மண்புழுக்கள் நிறைய இருக்கிறதுனால அதுவே உரமாக கொண்டு வந்துடுது. ஸோ நம்ம ஃபுல்லாக ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுறதுனால தான் மண்புழுக்கள் வந்து இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. நம்மளுடைய தொட்டியில் செடிகளும் மண்ணும் பாருங்கள், பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஹார்டாகவே இருக்காது. ஸோ ஒரு செடி வளரணுன்னா மண் வந்து நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். வாரம் ஒரு தடவை நம்ம மண்ணை லூஸ் பண்ணி விடணுங்க. அதுதான் மெயின் வேலையாக நம்ம பண்ணணும். இங்கே பாருங்கள், இதில் ஒரு ரோஸு. நம்ம இது மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி பழுத்த இலைகள்லாம் இருந்ததுன்னா இப்படி பறித்து விட்டுருங்க, சரியா? அப்போ அந்த இடத்துல இருந்து கூட நமக்கு துளிர்கள் வரும்.
அடுத்தது இது ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு. எப்படி துளிர் எடுத்திருக்கு பாருங்கள். இதுலேயுமே பேசில் ரூட் வந்திருக்கு பாருங்கள். எந்த செடியில் பேசில்ஸ் வருதோ அந்த செடி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். பேசில் ரூட்டுன்னே வருது எனக்கு. பேசில் ஸ்டெம் வருதோ அந்த செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். செடிகளும் நல்லா பெருசாகும்னு வைங்களேன். அடுத்தது இது ஒரு பிங்க் கலருங்க. பேபி பிங்க்கில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த பூவு. அடுத்தது இது ஒரு பிங்க் கலர். இது பொக்கேலெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ரோசஸ். இங்கே பாருங்கள் எத்தனை பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் துளிர்கள் நிறைய வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கட் பண்ணி விட்ட உடனே அதிலிருந்து ரெண்டு ரெண்டு துளிர் வந்துடுது. ஸோ நம்மளுடைய மண் வந்து அந்தளவுக்கு நம்ம வளமாக வச்சுருக்கோம். எப்படிங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்குறாங்க. நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், கிளைக்கு கிளை கட் பண்ணி விட்ட உடனேயே இங்கே ரெண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த இடத்துல ஒன்று வந்துருச்சு பாருங்கள். இங்கே கட் பண்ணிவிட்டு இந்த அலோவேரா ஜெல்லு இந்த மாதிரி வச்சு விட்டுட்டோம்னா செடிகள் அந்த காம்பு காயாமல் உடனே துளிர் வந்துடும். இங்கே பாருங்கள், டேவிட் ஆஸ்டின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, டிஏ ரோஸ்ன்னு. அதில் ஒரு கலர் தான் இது. இதுலேயும் நல்லா நிறைய துளிர் வந்திருக்கு. இதுலேயும் பேசில் வந்திருக்கு. அடுத்தது மஞ்சள் செம்பருத்தி பூத்துருக்குங்க. மிளகா விதை போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் மிளகா விதை போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் நான் ஒரு ஒரு தொட்டிலையுமே ஒரு ஓரமாக நான் போட்டுருவேன். அடுத்தது ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஸு. இதுலேயும் நிறைய துளிர்கள் இப்போ தான் வர ஆரம்பிக்குது பாருங்கள். பாருங்கள், நிறைய துளிர் வருது. இதோ அடுத்தது டபுள் கலர் தாமரைப்பூ மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ரோஸ் பிங்க். அடுத்தது பிளாக் ரோஸுன்னு சொல்கிறாங்க, வெல்வெட் ரோஸுன்னு சொல்கிறாங்க இந்த பூக்களை. இதுலேயும் நிறைய துளிர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பூக்கள் எப்படி பூத்திருக்கு பாருங்கள். நிறைய மொட்டு விட்டுருக்கு. அடுத்தது இதுவுமே ஒரு மாதிரி டேவிட் ஆஸ்டின் ரோஸ் மாதிரி தான், டிஏ ரோஸ் தான். இதுலேயும் நிறைய துளிர்கள் வந்திருக்கு. ஒயிட் ரோஸ் இது பாருங்கள், எத்தனை துளிர் பாருங்கள். இதுதான் சான்ஸே இல்லைங்க. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் எவ்வளோ வச்சுருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா?
அடுத்தது ஒரு ரெட் ரோஸ். இது வந்து அப்படியே பெரிய பூவாக பூக்கும். இதில் தான் செம்மையாக வந்து நமக்கு பேசில் வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல எவ்வளோ பெரிய ரூட் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்டெம் பாருங்கள், பார்த்தீங்களா? அதே போல் இங்கே ஒரு பேசில் ஸ்டெம் வந்திருக்கு பாருங்கள். பூக்கள் பாருங்கள், ரோஜா ரெட் ரோஸ் எத்தனை மொட்டு வச்சுருக்கு பாருங்கள் இதில். அப்புறம் நம்மளுடைய மண் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்றதை உங்ககிட்ட காமிக்கணும் நான். இங்கே பாருங்கள், நம்ம இந்த ரோஜா ஸ்டெம் கட் பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வச்சதே தழைச்சி வந்திருக்கு பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த தளவு பார்த்த உடனேயே. பரவாயில்ல, நம்ம கட் பண்ணி வச்சதுலேருந்தே தளவு வந்திருக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்மளுடைய 7 டேஸ். இங்கே பாருங்கள், கொச கொச கொசன்னு எவ்வளவு துளிர் பார்த்தீங்களா, நல்லா அருமையாக வந்திருக்கு. இது எல்லாமே ஒரு 10 நாளில் பாருங்கள் நிறைய மொட்டு இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே மொட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக காய்கறிங்க, கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி அந்த மாதிரி முழுவதும் வச்சுருக்கேன். பொங்கலுக்கு மஞ்சள் ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மல்லிப்பூ வந்து குண்டு மல்லி, அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டு அதுலேருந்து எப்படி துளிர் வந்திருக்கு பாருங்கள். நாட்டு தக்காளிகள், சங்குப்பூ, அதே போல் கத்திரிக்காய், மாதுளை பாருங்கள் ஒரே மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி விட்டேன். 3 செடியுமே கட் பண்ணேன். 3 செடியிலையுமே நல்ல துளிர் எடுத்திருக்கு பார்த்தீங்களா. அதாவது ஒரு செடி வந்து இந்த அளவுக்கு நல்லா வளரணுன்னா தரமான மண்கலவை நம்ம ரெடி பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதில் நம்ம கரெக்டான விகிதத்தில் நம்ம உரங்கள் கொடுத்துட்டே இருக்கணும், மருந்து தெளிக்கணும், வாரம் ஒரு தடவை மண்ணை வந்து லூஸ் பண்ணி விடணும், சரிங்களா? தண்ணி வந்து தேங்காத மாதிரி நம்ம தண்ணி ஊற்றணும். ஃபெர்டிலைசர்ஸ், லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் நிறைய கொடுக்கணும். நிறைய மீன்ஸ் வாரத்துக்கு ஒரு 2 தடவை லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் அந்த மாதிரி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், காஷ்மீரி ரோஸு. ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மெயின்டைன் ஒரு ஃபஸ்ட்டு பழகுற வரைக்கும் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். பழகிட்டிங்கன்னு வைங்களேன், இது உங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த கார்டனிங்கு. இது மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இதே மாதிரி வளர்ச்சியை உங்களுடைய மாடி தோட்டத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஸோ வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளையும் அதனுடைய வளர்ச்சியையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். Till then, bye from Latha.